வணக்கம். ARV Loshan Sports நேரலை மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. எல்லோருடைய கவனம் இப்பொழுது பார்டர் கவஸ்கர் டிராபி மீதும் இலங்கை தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடர் மீதும் அமைந்திருப்பது எல்லோரும் இயல்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் சாம்பியன்ஸ் டிராபி குறித்து இந்திய பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையிலான கிரிக்கெட் மோதல் குறித்து இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான மிகப்பெரிய பகை, அந்த பகை வந்து எங்கே முடிந்திருக்கிறது என்று சொன்னால், இந்தியா பாகிஸ்தானுக்கு போகாது, இந்தியா வராமல் தொடரை நடத்த விடாது ICC, அதுபோல இந்தியா வந்தே ஆக வேண்டும் என்று விடாப்பிடியாக நிற்கின்ற பாகிஸ்தான், இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான இன்னும் ஒரு புது மோதலாக IPL மற்றும் PSL மோதல் ஆகியன என்று சொல்லி பலவிதமாக இது பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவை பற்றிய முக்கியமான விடயங்களையும் உங்களோடு பகிரப் போகிறேன், அதை பற்றி பார்க்க போகிறேன். அதே போல இன்று வெளிவந்திருக்கின்ற ICCயின் புதிய தரப்படுத்தல்கள், குறிப்பாக 2020 சர்வதேச தரப்படுத்தலில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள். ஹர்திக் பாண்டியா மீண்டும் முதலாம் இடத்தை எடுத்திருக்கிறார். அவர் விட்டிருந்த அந்த முதலாம் இடம் இப்போது நடைபெற்று முடிந்த தொடர்களுக்கு பிறகு அவர் வசமே போய் சேர்ந்திருக்கிறது. அதுபோல இலங்கை வீரர்கள் மிகச் சிறப்பான முறையில் நியூசிலாந்துக்கு எதிராக ஆடியிருந்தார்கள். அண்மை காலமாக வெள்ளை பந்து போட்டிகளில் இலங்கையின் ஆதிக்கம் நாங்கள் எல்லோரும் பார்த்திருக்கின்ற விடயமே. அதன் அடிப்படையில் இலங்கை வீரர்களது முன்னேற்றத்தை நாங்கள் பார்க்கிறோம். இந்த தரப்படுத்தல் விவரங்கள் மற்றும் இதர முக்கியமான விடயங்கள் பலவற்றை உங்களுக்காக விளக்கமாக கொண்டு வருவதற்கு காத்திருக்கிறேன். அதுபோல இன்னும் பல முக்கியமான செய்திகள் இருக்கின்றன. நாளைய தினம் உங்களில் பல பேர் எதிர்பார்த்திருக்கின்ற இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற மிக முக்கியமான ஒரு அதாவது நடக்க போகின்ற மிக முக்கியமான தொடரான பார்டர் கவஸ்கர் தொடர் பற்றிய பல்வேறு விடயங்களை உங்களுக்காக கொண்டு வர காத்திருக்கிறேன். எனவே அது ஒரு முன்னோட்டம் போல உங்களுக்காக இருக்கும். அந்த முன்னோட்டத்தை பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை நாளைய தினம் நான் வழங்க காத்திருக்கிறேன். இந்த நாளிலும் உங்களது கேள்விகள், கருத்துக்கள் மற்றும் இதர முக்கியமான விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு இந்த நேரலையை கொண்டு செல்ல காத்திருக்கிறேன். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். மாஸ்டர்ஸ் லெஜெண்ட்ஸ் கிரிக்கெட் பற்றி சொல்வீங்கன்னு சொன்னீங்க, அதை பற்றி கட்டாயமாக சொல்ல வேண்டும். ஆரம்பத்திலேயே அது பிற்போடப்படுகிறது. கால வரையறை இல்லாமல் எப்போது நடக்கும் என்று சொல்லி தெரியாமல் இப்போதைக்கு பிற்போடப்படுகிறது. நேற்று எனக்கு இந்த தகவலை மின்னஞ்சல் மூலமாக யார் அறிய தந்திருந்தார்? நிஷாந்த் அறிய தந்திருந்தார். ஆமாம், நிஷாந்த் நேற்று எனக்கு இந்த நேரலை இன்றைய வர நேரத்தில் மின்னஞ்சல் மூலமாக எனக்கு அறிய தந்திருந்தார். பல பேர் மின்னஞ்சல் முகவரியை கேட்டிருந்தீர்கள். arvloshan.sports@gmail.com. பல பேர் மின்னஞ்சல் அனுப்பியிருந்தீர்கள். இன்னும் கேட்டிருந்த பல பேருக்காக உங்களுக்கான விடயம். அதுபோல இந்த வாட்ஸ்அப் குடும்பங்களை பற்றி ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். முன்பு வாட்ஸ்அப் குரூப்புகள் பலவற்றை அமைத்திருந்தது. ஆட்கள் காணாமல் போய் 5-6 வாட்ஸ்அப் குரூப் வந்த பிறகு அதுக்கு பிறகு வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறோம். அந்த ப்ராட்காஸ்ட் சேனல் இங்கே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கூட இருக்கிறது. அதன் மூலமாக நீங்கள் இணைந்து கொள்ளலாம். தனித்தனி குரூப்புகளாக நாங்கள் தனித்தனிய தகவல்களை அனுப்பி உங்களது இன்பாக்ஸ் என்ற போதை விட இந்த வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட் குரூப்பில் நீங்கள் இணைந்து கொள்வதன் மூலமாக உடனுக்குடன் முக்கியமான விடயங்கள் மட்டும் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் அதிலே தகவல் பரிமாறுவதாக இருந்தால் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக பரிமாற முடியாது. ஆனால் நீங்கள் மாறாக மின்னஞ்சல் மூலமாகவோ இல்லாவிட்டால் அந்த குரூப்பில் இருந்த பல பேருக்கு என்னோட தொடர்பு கொள்ளக்கூடிய மின்னஞ்சல் வாட்ஸ்அப் முகவரிகள் தெரியும். எனவே அதன் மூலமாக என்னோட இணைந்து கொள்ளலாம். அது பிரச்சனை இருக்காது இல்லையா? இப்போது இணைந்திருக்கின்ற நண்பர்கள் பல பேர் தங்களுடைய இலங்கையின் 11 கொண்ட அணியை தெரிவித்திருக்கின்றார்கள். நீங்கள் சரியாக கணித்த 11 கொண்ட அணியை நான் முன்னோட்டம் தரும்போது என்னோடும் அது பொருந்தி போயிருந்தால் அந்த விடயத்தை கொண்டு வரலாம். அதுபோல போட்டியில் அணியில் ஆடுகின்ற அணி அதே போல எக்ஸாக்டாக அதே அணியாக சரியாக இருந்தால் நான் 27ஆம் தேதி போட்டி இடம்பெறும் போது அந்த விடயத்தை கொண்டு வருகிறேன். எனவே நீங்கள் என்னோடு இணைந்திருக்கலாம். இப்போது நாங்கள் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வரலாம். முதலில் உங்களுக்காக சொல்லக்கூடிய முக்கியமான விடயம், இலங்கையின் உள்ளூர் போட்டிகளில் அண்மை காலமாக இலங்கையின் இளையோர் பல பேர் ஆடி வருகின்றார்கள். பல கழக மட்ட போட்டிகளில் பல இளைஞர்கள் ஆடி வருகின்றார்கள். அதை பற்றிய முழுமையான விவரங்களை நாளைய தினம் உங்களுக்காக கொண்டு வருகிறேன். இன்றைய நாளில் இடம்பெற்ற போட்டியில் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் சார்பாக பங்கு பற்றிய நம்மவர்கள் இருக்கின்றார்கள். அதுபோல பிபிகே மெர்கன்டைல் அணி சார்பாக ஆடிய இளையோர் இருக்கின்றார்கள். அவர்களை பற்றிய விடயங்கள் எல்லாம் நாளைய தினம் விவரமாக உங்களுக்காக கொண்டு வரலாம் என்று நம்புகிறேன். எனவே நாளை விரிவாக அந்த விடயங்களை உங்களுக்கு முழுமையாக கொண்டு வந்து சேர்க்கலாம். அதன் மூலமாக நீங்களும் யார் யார் நம்மவர்கள் அண்மை காலமாக மிகச்சிறப்பாக ஆடி வருபவர்கள், எதிர்காலத்தில் அணியில இடம் பிடிக்கக்கூடியவர்கள் யார் யார் இருக்கின்றார்கள் என்ற முழுமையான விடயங்களை தெரிந்து கொள்ளலாம். மகிழ்ச்சியோடு அவர்களை பாராட்டலாம். இப்போது கிரிக்கெட் மட்டுமல்ல, இனி கால்பந்தாட்ட போட்டிகள் மற்றும் இதர விளையாட்டுப் போட்டிகளிலும் நம்மவர்கள் பல பேர் முன்னேறி கொண்டு வருகின்றார்கள் என்பதை நாங்கள் சந்தோஷமாக பார்க்க வேண்டும். ICCயின் புதிய தரப்படுத்தல் விடயங்களை நாங்கள் ஆரம்பிக்கலாம். டெஸ்ட் தரப்படுத்தல்களை பொறுத்தவரையில் இறுதியாக இந்த தரப்படுத்தல்கள் வெளியாகி இருப்பது நவம்பர் 3ஆம் தேதி. அதிலே பெரிய அளவில் மாற்றங்கள் இல்லை, எனவே உங்களுக்கு எல்லாம் தெரிந்தது. அதுபோல ஒரு நாள் அணிகளை பொறுத்தவரையில் கடந்த 19ஆம் தேதி, அதாவது நேற்று முன்தினம் இறுதியாக இந்த அணிகள், மன்னிக்கவும், நேற்றைய தினம் இல்லையா, 19ஆம் தேதி இறுதியாக இத்தைப்படுத்தப்படுகிறது, அப்டேட் ஆகி இருக்கிறது. இந்தியா தொடர்ந்து முதலாம் இடத்தில் 118 புள்ளிகள், ஆஸ்திரேலியா இரண்டாம் இடத்தில் 113, பாகிஸ்தான் மூன்றாம் இடத்தில் 109, 4 தென்னாப்பிரிக்கா 106, ஐந்தாம் இடத்தில் இப்பொழுது இலங்கையும் நியூசிலாந்து ஒரே அளவான புள்ளிகள். ஆனால் தசம் அடிப்படையில் நியூசிலாந்து கொஞ்சம் முந்தி இருக்கிறது. நியூசிலாந்தை வீழ்த்திய பிறகு அந்த மூன்றாவது உறுதியான போட்டியிலும் இலங்கை வென்றிருந்தால் இலங்கை உறுதியாக ஐந்தாம் இடத்தை எடுத்திருக்கும். மழை குழப்பியதன் காரணமாக நியூசிலாந்து ஐந்தாம் இடத்தில், ஆனால் நியூசிலாந்து 98 புள்ளிகள், இலங்கை ஆறாம் இடத்தில், இலங்கையும் 98 புள்ளிகள். ஏழாம் இடத்தில் இங்கிலாந்து, இலங்கைக்கும் இங்கிலாந்துக்கும் இடையில் இப்பொழுது 6 புள்ளிகள் வித்தியாசம். தொடர்ந்து ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், மேற்கிந்திய தீவுகள், அயர்லாந்து என்று தொடர்கிறது. இலங்கையின் முன்னேற்றம் இப்பொழுது ஆரம்பித்திருப்பது நிச்சயமாக நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சிப்படக்கூடிய விடயம். 2020 சர்வதேச தரப்படுத்தல் இதுவும் கடந்த 18ஆம் தேதி இட்டைப்படுத்தப்பட்டது. இதிலே இந்தியா தொடர்ந்து முதலாம் இடத்தில், இரண்டாம் இடத்தில் ஆஸ்திரேலியா, 3 இங்கிலாந்து, 4 மேற்கிந்திய தீவுகள், ஐந்தாம் இடத்தில் நியூசிலாந்து, 6 தென்னாப்பிரிக்கா, 7 பாகிஸ்தான், எட்டாம் இடத்தில் இப்பொழுது இலங்கை இருக்கிறது. தொடர்ந்து பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், அயர்லாந்து, ஜிம்பாப்வே என்று சொல்லி சென்று கொண்டிருக்கிறது. இலங்கைக்கும் இலங்கைக்கு மேலே இருக்கின்ற பாகிஸ்தானுக்கும் இடையில் 6 புள்ளிகள் வித்தியாசம். இலங்கை விரைவில் இதை இடத்தை பிடித்துக் கொள்ளும், முன்னேறிக் கொள்ளும் என்று எதிர்பார்க்கலாம். இனி நாங்கள் ஒவ்வொரு தரப்படுத்தலாக பார்க்கலாம். முதலில் நாங்கள் ஒரு நாள் சர்வதேச தரப்படுத்தலை பார்த்தோம் என்று சொன்னால் துடுப்பாட்ட வீரர்களில் பாபர் அசாம் தொடர்ந்து முதலாம் இடத்தில், ரோஹித் சர்மா, சுப்மன் கில், விராட் கோலி ஆகிய 3 இந்தியர்கள் அடுத்தடுத்த இடங்கள் இருக்கின்றார்கள். ஐந்தாம் இடத்தில் அயர்லாந்தின் ஹரி டெக்டர் இருக்கின்றார். 6 நியூசிலாந்தின் டேரல் மிச்சல், ஏழாம் இடத்தில் ரஹ்மானுல்லா குர்பாஸ் ஆப்கானிஸ்தான். இலங்கையின் பத்தும் நேசங்க ஒரு வீழ்ச்சியை கண்டுகிறார். இப்பொழுது அவர் எட்டாம் இடத்தில். நியூசிலாந்து தொடர் பெரிய அளவில் அவருக்கு கை கொடுக்கவில்லை. அதுபோல ஒன்பதாம் இடத்திலே ஷாய் ஹோப், 10ஆம் இடத்திலே ஃபக்கார் ஜமான். முதல் 10 இடங்களில் உள்ளவர்கள் இவர்கள். 11 முதல் 20 வரை உள்ளவர்களை பார்த்தால் Charith Asalanka, Shreyas Iyer, Travis Head, Heinrich Klaasen, Imam ul Haq, Rassie van der Dussen தென்னாப்பிரிக்கா, KL ராகுல், இப்ராஹிம் ஜட்ரான் ஆப்கானிஸ்தான். 19ஆம் இடத்திலே ஸ்டீவ் ஸ்மித், 20ஆம் இடத்திலே டேவிட் மில்லர். தொடர்ந்து 20 தொடக்கம் 30 வரை உள்ள இடங்களில் will young, 12 ஸ்தானங்கள் மேலெழுந்து இலங்கைக்கு எதிரான தொடரில் மிகச் சிறப்பான ஃபார்மில் இருந்த will young 12 ஸ்தானங்கள் மேலெழுந்து இப்பொழுது 22ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். இலங்கையின் குசல் மெண்டிஸ் 9 ஸ்தானங்கள் மேலெழுந்து இப்பொழுது 26ஆம் இடத்தில் வந்திருக்கிறார். இந்த இரண்டு பேருக்கும் மிகப்பெரிய அளவில் கை கொடுத்திருக்கின்றது இலங்கை நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான தொடர். இதேவேளையிலே டாம் லேத்தம் 8 ஸ்தானங்கள் விழுந்து 34ஆம் இடத்துக்கு போயிருக்கின்றார். கேன் வில்லியம்சன் இப்பொழுது ஆடாத காரணத்தால் அவரும் 4 ஸ்தானங்கள் விழுந்து 35ஆம் இடத்துக்கு போயிருக்கின்றார். கேன் வில்லியம்சன் ரசிகர்களுக்கு ஒரு விடயத்தை சொல்லலாம். வில்லியம்சன் மீண்டும் தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார். இப்போது நியூசிலாந்தின் ஷீல்ட் போட்டிகளும் முதல் தர போட்டிகளும் தன்னுடைய மீள் வருகையை காண்பித்திருக்கின்றார். மீண்டும் நியூசிலாந்து அணிக்காக ஆடுகின்ற எண்ணத்தோடு அவர் மீண்டும் துடுப்படுத்தாட புறப்படுகின்றார். நல்லது, நாங்கள் வாழ்த்துக்களோடு வரவேற்போம். இனி நாங்கள் அடுத்து 2020 துடுப்பாட்ட தரப்படுத்தலை பார்த்தோம் சொன்னால் இங்கே தான் நிறைய மாற்றங்களை நாங்கள் எதிர்பார்க்கலாம். நம்மவர்கள் யார் யார் முன்னேறியிருக்கிறார்கள் பார்க்கலாம். குசல் மெண்டிசின் மிகச் சிறப்பான 2 இன்னிங்ஸ் அவரை ஒரு நாள் போட்டிகளில் தூக்கி கொண்டு வந்ததை போல 2020 சர்வதேச போட்டிகளை பொறுத்தவரையில் முதலாம் இடத்தில் டிராவிஸ் ஹெட் இருக்கின்றார். இரண்டாம் இடத்தில் ஃபில் சால்ட், 3 திலக் வர்மா. நம்ப மாட்டீர்கள், 69 ஸ்தானங்கள் மேலெழுந்து இப்பொழுது மூன்றாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். இந்தியா சார்பாக மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடிய அவருக்கான முன்னேற்றம் இப்பொழுது மூன்றாம் இடத்திலே வந்திருக்கிறது. அதுபோல சஞ்சு சாம்சன் 3 சதங்களை அடுத்தடுத்து அடித்தும் 2 பூஜ்ஜியங்களை எடுத்த காரணத்தால் அவரால் அந்த அளவு பெரிய முன்னேற்றத்தை காண முடியவில்லை என்பதை நாங்கள் பார்க்கிறோம். கொஞ்சம் ஆச்சரியம்தான். திலக் வர்மாவின் மிகச்சிறந்த துடுப்பாட்டம் அவரை இந்த அளவு தூரத்துக்கு மேலே கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னால் அவருடைய துடுப்பாட்ட பருவர்கள் நிச்சயமாக நாங்கள் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கும். குறிப்பாக 2020 சர்வதேச போட்டிகளில் அவர் அறிமுகமானது முதல் தன்னை மிகச்சிறப்பான முறையில் வெளிப்படுத்தியிருக்கின்றார். இந்த 22 வயதான வீரர் அவர் இப்போது ஆடி இருக்கின்ற 2020 போட்டிகள் 20 போட்டிகள் தான். சராசரி 51.33, 2 சதங்கள், 2 அரை சதங்கள். அப்படி இருக்கும்போது இந்த 69 ஸ்தான முன்னேற்றம் அவருக்கு எவ்வாறு கிடைத்தது என்று சொன்னால், இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான 2020 சர்வதேச போட்டிகள் 4 போட்டிகளில் அவரது ஓட்டங்கள் 33, 20, ஆட்டமிழக்காமல் 107, ஆட்டமிழக்காமல் 120. இந்த 2 ஆட்டமிழக்காத இன்னிங்ஸ் தான் அவரை இவ்வளவு தூரத்துக்கு மேலே கொண்டு வந்திருக்கிறன என்று நாங்கள் கருதுகிறோம். வேறு வழியிலேயே மூன்றாம் இடத்தில் திலக் வர்மா, 4 சூரியகுமார் யாதவ். சூரியகுமார் யாதவை முந்தி இருப்பதுதான் அவரது மிக பெரும் சாதனையாக நான் சொல்வேன். ஆனால் 20 போட்டிகளில் ஒரே அடியாக 69 ஸ்தானங்கள் மேலிருந்து வந்திருப்பதானது இதுவரைக்கும் எந்த ஒரு கிரிக்கெட் தரப்படுத்தலிலும் நிகழாத சாதனை என்று நாங்கள் உறுதியாக சொல்லலாம். நான்காம் இடத்தில் சூரியகுமார் யாதவ், தொடர்ந்து பாபர் அசாம், முகமது ரிஸ்வான், ஜோஸ் பட்லர் என்று முதல் 7 இடங்களில், எட்டாம் இடத்தில் யசஸ்வி ஜெய்ஸ்வால், ஒன்பதாம் இடத்தில் பாத்தும் நிசங்க, 10ஆம் இடத்தில் குர்பாஸ் ஒரு முன்னேற்றம், அதுபோல ரீசா ஹென்ரிக்ஸ் 11ஆம் இடத்தில், குசல் மெண்டிஸ் 3 ஸ்தானங்கள் மேலிருந்து அவர் இப்பொழுது 12ஆம் இடத்தில் வந்திருக்கிறார். அவரோடு 12ஆம் இடத்தில் இன்னும் 2 பேர், நிக்கலஸ் பூரான் மற்றும் ஆஸ்திரேலியாவின் ஜாஷ் இங்கிலீஷ். 15ஆம் இடத்திலே ருத்துராஜ் கெய்க்வாட். இந்த இடங்கள் வரை நாங்கள் இன்னும் சஞ்சு சாம்சனை காணவில்லை. தொடர்ந்து Brandon King, Glenn Phillips, Mohammad Wasim, Aiden Markram, Finn Allen ஆகியோர் முதல் 20 இடங்கள் இருக்கின்றார்கள். 21ஆம் இடத்தில் 16 ஸ்தானங்கள் மேலிருந்து வந்திருக்கின்ற ஷாய் ஹோப்பும், 17 ஸ்தானங்கள் மேலிருந்து வந்திருக்கின்ற சஞ்சு சாம்சன் 22ஆம் இடத்திலும் இருக்கின்றார்கள். 3 ஸ்தானங்கள் மேலிருந்து ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் தென்னாப்பிரிக்காவின் வீரர், அவர் டெஸ்ட் குழாமிலும் இலங்கை அணிக்கு எதிராக ஆடப்போகின்றார். அவர் இப்பொழுது 23ஆம் இடத்தில் இருக்கின்றார். இலங்கையின் வீரர்களில் அடுத்து மேலே இருப்பவரை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் 39ஆம் இடத்தில் இலங்கையின் T20 மற்றும் டெஸ்ட் ஒரு நாள் அணித்தலைவரான சரித் அசலங்கா இருக்கின்றார். நாங்கள் அப்படியே பந்து வீச்சாளர்களை நாங்கள் இனி பார்ப்பது முக்கியம். பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையில் ஒரு நாள் சர்வதேச பந்து வீச்சாளர் பட்டியலை பார்த்தோம் என்று சொன்னால் முதலாம் இடத்தில் தொடர்ந்து ஷாஹீன் ஷாஃப்ரி, அவரை நெருங்கி 9 புள்ளிகள் வித்தியாசத்தில் ரஷீத் கான் இரண்டாம் இடத்தில், கேஷவ் மகாராஜ் 3, குல்தீப் யாதவ் 4, பெர்னார்ட் ஷால்ட்ஸ் 5 நமீபியா ஆறாம் இடத்தில் இருக்கின்றார். மஹேஷ் தீக்ஷனா 6 ஸ்தானங்கள் மேலிருந்து மீண்டும் டாப் 10க்குள்ளே வந்திருக்கின்றார். அவரது நியூசிலாந்துக்கு எதிரான சிறப்பான பந்துவீச்சு அவரை தூக்கி இருக்கின்றது. ஏழாம் இடத்திலே பும்ரா 8, முகமது சிராஜ். அடுத்தடுத்த 2 இடங்களில் 2 ஆஸ்திரேலியர்கள் இருக்கின்றார்கள், ஜாம்பாவும் ஜோஷ் ஹேசல்வுடும். இது முதல் 10 இடங்கள். தொடர்ந்து 11 முதல் 20 வரை பார்த்தால் Mohammad Nabi, Trent Boult, Haris Rauf, Mohammed Shami, Gudakesh Motie, Mitchell Starc, Mitchell Santner, Matt Henry, Saurabh Netravalkar. 20ஆம் இடத்திலே வனிந்து ஹசரங்க. வனிந்து ஹசரங்கவின் வீழ்ச்சியை நாங்கள் தொடர்ந்து பார்த்துக் கொண்டு வருகிறோம். உபாதையும் சேர்ந்து அவரை கீழே தள்ளிக் கொண்டே இருக்கின்றன. இலங்கையின் அடுத்த கட்ட வீரர்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இப்பொழுது 49ஆம் இடத்திலே தில்ஷான் மதுஷங்க் அவர் பெரிய அளவில் சோபிக்காமல் அணியிலும் இல்லாத காரணமாக 9 ஸ்தானங்கள் கீழே விழுந்திருக்கின்றனர். அதுபோல் 57ஆம் இடத்திலே துனித் வெல்லாலகே ஒரு நாள் போட்டிகளில் அவரது முன்னேற்றம் நாங்கள் எதிர்பார்த்திருப்பது, ஆனால் இன்னும் பெரிய அளவில் அவர் முன்னேற இடம் உண்டு. T20 சர்வதேச பந்து வீச்சாளர் பட்டியலை நாங்கள் ஆர்வத்தோடு பார்த்திருக்கிறோம். காரணம், இலங்கையின் வீரர்கள் பல பேர் இந்த தொடரின் மூலமாக முன்னேற்றம் கண்டிருப்பார்கள் என்று எங்களுக்கு இருக்கின்ற நம்பிக்கை. பார்த்தால் முதலாம் இடத்திலே அடில் ரஷீத் இருக்க, இரண்டாம் இடத்திலே வானிது ஹசரங்க, 2 பேருக்கும் இடையில் வரும் 5 புள்ளிகள் மாத்திரமே வித்தியாசம். மூன்றாம் இடத்திலே ஜம்பா பாகிஸ்தானுக்கு எதிரான தொடரில் கலக்கியது மூலமாக 5 ஸ்தானங்கள் மேலெடுத்து இப்பொழுது மூன்றாம் இடத்தில். தொடர்ந்து அகீல் ஹுசைன் ஐந்தாம் இடத்திலே இருக்கின்றார். மஹீஷ் தீக்ஷன 6, குடாகேஷ் மோட்டி 7, ரஷீத் கான் 8, 9 2 இந்தியர்கள் ரவி பிஷ்னோயும் அர்ஷ்தீப் சிங்கும். 10ஆம் இடத்திலே ஃபசல்ஹக் ஃபரூக்கி, 11ஆம் இடத்திலே 15 ஸ்தானங்கள் மேலிருந்து ஆஸ்திரேலியாவின் இளம் வேக பதவிச்சாளரான நேத்தன் எலிஸ் வந்திருக்கிறார். 12ஆம் இடத்திலே மிச்சல் சாண்ட்னர், அக்சார் பட்டேலும் 10 ஸ்தானங்கள் மேலிருந்து இப்பொழுது 13ஆம் இடத்திலே இருக்கின்றார். தொடர்ந்து 14ஆம் இடத்திலே ஹேசல்வுட், அதைத் தொடர்ந்து 15 முதல் 20 வரை நோக்கிய Jofra Archer, Lockie Ferguson, Mustafizur Rahman, Tim Southee மற்றும் ஹரிஸ் ராவ். ஹரிஸ் ராவ் பாகிஸ்தானுக்காக ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக மிகச்சிறப்பாக ஆடியதன் மூலமாக மீண்டும் டாப் 20க்குள் இடம் பிடித்திருக்கின்றார். இலங்கையின் அடுத்த கட்ட பந்து வீச்சாளர்களில் மதீஷ பத்திரன 31ஆம் இடத்திலே இருக்கிறார். இது சகோதர வீரர்களின் பட்டியலை பார்த்தால் அதிலேயே இம்முறை முன்னேற்றங்களை நாங்கள் பார்க்கலாம் என்று சொல்லி எதிர்பார்த்திருந்தது. முதலில் ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் சகோதர வீரர்களின் பட்டியலை பொறுத்தவரையில் முகமது நபி, சிக்கந்தர் ராசா, ரஷீத் கான், மெஹதி ஹசன், மெஹதி மிராஸ் பங்களாதேஷ், அதுபோல கெர்ஹார்ட் எராஸ்மஸ் நமீபியா ஐந்தாம் இடத்திலே, ஆறாம் இடத்திலே Brendon McCullum Scotland, Glenn Maxwell, Santner, Azmatullah Omarzai மற்றும் ஜீஷான் மக்சூத் ஆகியோர் முதல் 10 இடங்கள் இருக்கின்றனர். அண்மை காலமாக முன்னேறி வருகின்ற சில வீரர்களை பொறுத்தவரையில் ஷைன் ஷாஃப்ரிடி, ரவீந்திர ஜடேஜா, மைக்கேல் லீஸ்க் மற்றும் இலங்கையின் வனிந்து ஹசரங்க ஆகியோர் முதல் 14 இடங்களுக்குள் இருக்கின்றார்கள். இலங்கையின் மஹீஷ் தீக்ஷன அவரும் இப்பொழுது சகோதரி வீரராக மாறிக்கொண்டு வருகிறார். அவரது துடுப்பாட்டம் கை கொடுத்திருக்கிறது. அவர் இப்பொழுது 25ஆம் இடத்திலும், இலங்கையின் அணித்தலைவர் சரித் அசலங்க 27ஆம் இடத்தில் முன்னேறி இருப்பது இலங்கைக்கு ஒரு நாள் போட்டிகளில் அண்மை காலமாக நல்ல முன்னேற்றங்கள் கிட்டிக் கொண்டு வருவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். வெல்லாலகையும் 54ஆம் இடத்திலே இருக்கிறார். எனவே இலங்கையின் ஒரு நாள் குழாமில் இடம்பெறுகின்ற 4 பேர் முதல் 60 இடங்களுக்குள் இருக்கின்றார்கள் என்பது முன்னேற்றம் இப்பொழுது கண்கூடாக தெரிகிறது என்பது எங்களுக்கு வெளிப்படையான விடயம். T20 சர்வதேச தரப்படுத்தலை பொறுத்தவரையில் முதலாம் இடத்தை இப்பொழுது கைப்பற்றியிருக்கின்றார் மீண்டும் ஹார்திக் பாண்டியா. தான் இழந்திருந்த முதலாம் இடத்தை சில மாதங்களுக்கு பிறகு தீபேந்திர சிங் ஐரி நேபாளம், அதுபோல லியாம் லிவிங்ஸ்டன் இங்கிலாந்து ஆகியோரிடமிருந்து தட்டி பறித்திருக்கின்றார் இந்திய T20 சர்வதேச சகோதரி வீரரான ஹார்திக் பாண்டியா. அவர் முதலாம் இடத்தில், நேபாளத்தின் ஐரி இரண்டாம் இடத்தில், லயம் லிவிங்ஸ்டன் மூன்றாம் இடத்தில், நான்காம் இடத்தில் ஆஸ்திரேலியாவின் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ், அவரோடு நான்காம் இடத்தை சரிசமனாக பகிர்ந்திருக்கின்றார் இலங்கையின் வனிது ஹசரங்க. ஆறாம் இடத்திலே முகமது நபி, 7 சிக்கந்தர் ராசா, 8 ரொமாரியோ ஷெப்பர்ட், 9 எய்டன் மார்க்ரம், 10ஆம் இடத்திலே நமீபியாவின் கெஹார்ட் எராஸ்மஸ். தொடர்ந்து முதல் 20 இடங்களில் இலங்கை வீரர்கள் யாரும் கிடையாது. ஆப்கானிஸ்தான், அயர்லாந்து, ஒமான் போன்ற நாடுகளின் வீரர்கள் இடம் பிடித்திருக்கின்றார்கள். 22ஆம் இடத்திலே கிளென் மேக்ஸ்வெல் இருக்கு. அவரோடு தசுன் சாணக்கவும் மீண்டும் அணிக்குள்ளே வருவாரா தெரியவில்லை. T20 சர்வதேச போட்டிகளில் அவருக்கும் அண்மை காலமாக அணியில் இடம் கிடையாது. தனஞ்சய டி சில்வாவும் முதல் 40 இடங்களுள் இருக்கின்றார். எனவே இவர்கள் இனி முன்னேற இடம் இருப்பவர்கள், அதுபோல இனி முன்னேறி வர விருப்பவர்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, இலங்கையை பொறுத்தவரை இலங்கையின் ஏ அணியின் பெறுபவர்கள் அண்மை காலமாக பார்க்கப்படுகின்றனர். இலங்கையின் தேசிய குழாமுக்குள் உள்வாங்கப்படுவதற்கு இந்த ஏ அணியின் மிகச்சிறப்பான, இல்லாவிட்டால் ஏ அணிக்காக ஆடுகின்ற மிகச்சிறப்பான பெறுபவர்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இதிலே பாகிஸ்தான் ஏ அணிக்கு எதிரான இலங்கை ஏ அணியின் ஆட்டம் இந்த நாளில் மிகச் சிறப்பாக அமைந்தது. இலங்கை மீண்டும் இந்த போட்டியை தன்வசப்படுத்தி இருக்கிறது. 310 ஓட்டங்களை மட்டுமே எடுத்த இலங்கை பதிலெடுத்து ஆடி பாகிஸ்தானை 287 ஓட்டங்களுக்குள் இன்று மட்டுப்படுத்தியது. பாகிஸ்தான் சார்பாக அப்துல் ஃபசி 59 ஓட்டங்களை எடுத்திருந்தார். முகமது சுலைமான் 40 ஓட்டங்கள், ஹைதர் அலி 35, அதுபோல அகமது சஃபி அப்துல்லா 39 ஓட்டங்கள். இலங்கையின் பந்துவீச்சிலே வனுஜ சஹான் 74 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகள் கலக்கியிருந்தார் தன்னுடைய சுழல் பந்துவீச்சு மூலமாக. இலங்கை துடுப்பாட்டம் மீண்டும் ஒரு தடவை ஆரம்ப துடுப்பாட்டம் சரிந்தது. புரிந்து பெறாம நிபுன் தனஞ்சவும் 10 ஓட்டங்களை தாண்டவில்லை. முறையே 5 மற்றும் 6 ஓட்டங்களை எடுத்தார்கள். அகான் விக்ரம் சிங் 15, பசிந்து சூரிய பண்டார 11 அணியின் தலைவர். இந்த 4 பேரும் ஆட்டம் இழந்த வேளையில் இலங்கை அணி 46 ஓட்டங்களை எடுத்திருந்தது. ஆனால் மிகச்சிறப்பான இணைப்பாட்டம் மூலமாக அணியை கட்டி எழுப்பியவர்கள் பவன் ரத்நாயக்கவும் சோனால் தினுஷவும். சோனால் தினுஷ முதலாம் இன்னிங்ஸிலும் சிறப்பாக ஆடியிருந்தார், நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த இன்னிங்ஸிலும் ஆட்டம் இழக்காமல் 51, அதுபோல பவன் ரத்நாயக்க ஆட்டம் இழக்காமல் 64, இரண்டு பேரும் தங்களுக்கு இடையில் சக இணைப்பாட்டத்தை பெற்று 157 ஓட்டங்கள் இப்பொழுது 180 ஓட்டங்களால் இலங்கை முன்னிலை பெற்றுகிறது இந்த போட்டி. எனவே பாகிஸ்தானுக்கு சவால் ஒன்றை கொடுத்துக் கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானின் பந்துவீச்சிலே முதலாம் இன்னிங்ஸில் இலங்கையை கஷ்டப்படுத்த இருந்த வேக பந்து வீச்சாளர் இந்த இன்னிங்ஸில் குராம் ஷசான் அவர் உபாதை காரணமாக இந்த இரண்டாம் இன்னிங்ஸில் பந்து வீசவில்லை. முதலாம் இன்னிங்ஸில் அவர் துடுப்படுத்த ஆடவும் என்பது முக்கியமானது. இப்போது நாங்கள் அந்த விடயத்துக்கு வருவோம். இலங்கைக்கு இப்போது இருக்கின்ற மிக பெரும் சவால், பாகிஸ்தானையும் இந்தியாவையும் இந்த யுத்த காலத்திலே ஒரு பக்கம் சரியான முறையில் இல்லாவிட்டால் யுத்தம் என்று வரும்போது இந்த கிரிக்கெட் யுத்தத்தை ஒரு மாதிரியாக சமப்படுத்துவது, இல்லாவிட்டால் சமாதானப்படுத்துவது. காரணம், இந்த சாம்பியன்ஸ் டிராபி என்பது இப்பொழுது இல்லாமல் போக போகிறது போல தெரிகிறது. அதாவது பாகிஸ்தானிலிருந்து ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு மாற்றுகின்ற நடவடிக்கையை எடுத்துக்கொண்டிருப்பதாக பாகிஸ்தான் பகிரங்க குற்றச்சாட்டு சுமத்துகிறது. இந்தியா தங்களுடைய விழிப்புடனற்ற ஒரு அணியை பாகிஸ்தானுக்கு அனுப்புவதை தடுத்துவிட்டது. இப்போது சாம்பியன்ஸ் டிராபிக்கு தாங்கள் செல்ல மாட்டோம் என்று குறிப்பிட்டுவிட்டது. அந்த சாம்பியன்ஸ் டிராபியை தாங்கள் வரக்கூடிய நாடுகளில் ஒன்றுக்கு மாற்றாவிட்டால் தாங்கள் சாம்பியன்ஸ் டிராபியில் இடம்பெறுவதை ஐசிசியினால் அழைக்க முடியாது, இல்லாவிட்டால் தங்களை அழைக்க முடியாது என்று இந்தியா வெளிப்படையாக சொல்லிவிட்டது. பாகிஸ்தான் சொல்கிறது தங்கள் நாட்டிலிருந்து இந்த சாம்பியன்ஸ் டிராபியை மாற்றுவதோ இல்லாவிட்டால் தங்கள் நாட்டையும் சேர்த்து நடத்துவதோ எந்த இடத்திலும் தங்களுக்கு சாத்தியப்பாடான விடயம் கிடையாது. போட்டியை நடத்துவதாக இருந்தால் தங்களது நாட்டிலே மட்டும்தான் நடத்த வேண்டும். இரண்டு நாடுகளை கலந்து நடத்துவது என்பது தங்களுக்கு இயலாத காரியம். காரணம், தங்களுக்கு மீண்டும் ஒரு தடவை இப்படியான ஏமாற்றத்தை தங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதுதான் பாகிஸ்தான் இப்பொழுது அழுத்தமாக சொல்கின்ற விடயம். ஐக்கிய அரபு அமீரகம் இல்லாவிட்டால் இலங்கை இல்லாவிட்டால் வேறொரு நாட்டில் சேர்த்து நடத்த தங்களுக்கு முடியாது, தங்களது நாட்டிலே மட்டுமே வைக்க வேண்டும் என்று பாகிஸ்தான் விடாப்பிடியாக இருக்கிறது. இந்தியா பாதுகாப்பு நிலவரங்களை காரணம் காட்டியும் பாகிஸ்தானின் அரசியல் போன்ற விடயங்களை காரணம் காட்டியும் தங்களால் பாகிஸ்தானுக்கு வர முடியாது, தங்களுக்கு ஏற்ற பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லை என்பதுதான் அவர்கள் சொல்கின்ற விடயம். உண்மையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை தாண்டி இது ராஜதந்திர ரீதியாக பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த பெரும் குழப்பம் ஐசிசியினால் தீர்க்கப்பட முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. இதுக்கு ஐசிசி தான் முழு பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று முன்னாள் இந்திய வீரர்களும் பாகிஸ்தான் வீரர்களும் இப்பொழுது குற்றம் சுமத்திக் கொண்டிருக்கிறார்கள். பார்டர் கவஸ்கர் தொடரை தாண்டி இந்த விடயம் இப்பொழுது பேசப்படும் போது பாகிஸ்தானின் புதிய தலைமை பயிற்றுவிப்பாளர் அகீப் ஜாவேத் சொல்கின்றார், தங்களுடைய முழுமையான நோக்கம் இப்பொழுது ஒரு நாள் சர்வதேச போட்டிகளிலும் சாம்பியன்ஸ் டிராபியிலும் மட்டும், அதாவது 2020 போட்டிகள், டெஸ்ட் போட்டிகள் எல்லாம் அடுத்த கட்டத்தில் பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லி இங்கே சொல்லியிருக்கிறார். இது எந்த விதமான குழப்பமாக இருக்க போகிறது என்று சொல்லி அனைவருக்கும் பெரும் குழப்பமாக இருக்கும்போது இந்தியா பாகிஸ்தானுக்கு செல்வது, சாம்பியன்ஸ் டிராபி அடுத்த வருடம் இடம்பெறுவது, இது எவ்வாறு தீர்க்கப்படும், யாரால் இந்த குழப்பங்களை தீர்த்து வைக்க முடியும், யாராவது இடையே இடைத்தரகு பேசுவதாக இருக்குமா என்று சொல்லி பல்வேறு குழப்பங்களும். இந்தியா இப்பொழுது T20 விழிப்புணர்வோருக்கான உலக கிண்ணத்தொடரிலிருந்து விலகி இருப்பதானது இந்தியாவின் அரசாங்கம், இந்திய அணி புறப்பட தயாராக இருந்த வேளையில் இந்திய அரசாங்கம் இதற்கான அனுமதியை வழங்கவில்லை என்பதுதான் இப்போது சிக்கல். இப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனை சுமூகமாக தீர்க்கப்படும் என்று நாங்கள் நம்பியிருக்கலாம். அதேவேளை இந்த இடத்திலே இப்பொழுது நேற்றைய நாளில் ஒரு விடயத்தை சொல்லிவிட்டு முழுமையாக இங்கே சொல்லாமல் போயிருந்தேன். குறிப்பாக தென்னாப்பிரிக்காவின் ஜெரால்ட் கோட்ஸே அண்மை காலமாக இடம்பெற்று வந்த போட்டிகளில் அவர் நடுவர்கள் இந்திய அணிக்கு எதிரான போட்டியின் போது நடுவர்களிடம் காட்டிய முரண்பாடுகளின் அடிப்படையில் அவருக்கு ஒரு மறைப்புள்ளி, ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஒரு மறைப்புள்ளி வழங்கப்பட்டிருப்பதோடு அவருக்கான அபராதமும் விதிக்கப்பட்டிருப்பது முக்கியமானது.
அவருக்கு அவருடைய ஊதிய தொகையின் 50% இந்த இந்தியாவுக்கு எதிரான 4வது T20 சர்வதேச போட்டியில் அவரது நடத்தை மூலமாக இப்பொழுது அபராதமாக எடுக்கப்பட்டிருப்பது முக்கியமானது. அதுபோல் அண்மையில் இடம்பெற்று முடிந்த அல் அமீரத்தில் நெதர்லாந்து அணிக்கும் ஒமான் அணிக்கும் இடையிலான போட்டியில் இரண்டு வீரர்கள் தங்களுக்கு இடையில் மோதிக்கொண்டார்கள். கிரிக்கெட்டின் தாற்பயங்களை மீறி இருந்தார்கள் என்ற அடிப்படையில் நெதர்லாந்து அணியின் தலைவர் ஸ்காட் எட்வர்ட்ஸுக்கும் ஒமானின் வேக பந்து வீச்சாளர் சுஃபியான் மெஹமூடுக்கும் இப்படியான தண்டனை வழங்கப்பட்டிருப்பது முக்கியமானது. ICC இனி இப்படியான நடவடிக்கைகளில் தங்களது இறுக்கமான நடவடிக்கை கொண்டு வரும் என்று கருதப்படுகிறது. அதே போல ஆஸ்திரிய நாட்டின் கிரிக்கெட் வீரர் ஒருவர் இஸ்ரேல் நாட்டின் கிரிக்கெட் அணிக்கு எதிராக நடந்து கொண்ட விதம் குறித்து இப்பொழுது மன்னிப்பு கோரியிருக்கின்றனர். இதையடுத்து உடனடியாக இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான அரசியல் ராஜதந்திர உறவுகள் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது, கிரிக்கெட்டிலும் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான சிக்கல் வந்துவிடக் கூடாது என்று சொல்லி உடனடியாகவே இந்த விடயம் சரியான முறையில் கடைக்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இப்பொழுது ஆஸ்திரேலியாவில் பார்டர் கவஸ்கர் தொடர் ஆரம்பிக்கும் போது இன்னும் 2 நாட்கள், 22ஆம் தேதி போட்டி. இந்த மைதானம் எப்படி இருக்கும், மைதானத்தின் வெடிப்புகள் எப்படி இருக்கின்றன என்று பல பேருக்கு மிகப்பெரிய குழப்பம். இதை பற்றிய விரிவான விடயங்களை நாளைய தினம் கொண்டு வருகின்ற முன்னோட்டத்தில் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். ஆனால் ஆஸ்திரேலியா இந்தியாவுக்கு வலைவிரிக்கின்ற வேகப்பந்து வீச்சு ஆடுகளத்தை தயாரித்து வந்தாலும் அந்த வேகப்பந்து வீச்சு ஆடுகளத்திலே நேத்தன் லாயனுக்கு ஒரு தனியான இடம் இருக்கும் என்று கருதப்படுகிறது. இதையடுத்து இந்திய அணியும் அஸ்வினுக்கான இடத்தை வழங்குவதாக இப்பொழுது தெரிகிறது. இந்திய அணி எப்படியான அணி ஆடப்போகிறது என்று பல்வேறு குழப்பங்கள் இருக்க, இந்திய அணியின் 11 கொண்ட அணி குறித்து பல்வேறுபட்ட கேள்விகளும் எழுந்திருக்கின்றன. அதுபோல இப்படித்தான் இந்த அணி இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. நிதிஷ்குமார் ரெட்டிக்கு அறிமுகம் வழங்கப்படலாம் என்று சொல்லி ஒரு பேச்சு இருக்கிறது. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டும். இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியா ஒரு சுழல் பந்து வீச்சாளர் ஆடினாலும் நிதிஷ்குமார் ரெட்டியும் ஜெய்ஸ்வாலும் இரண்டு முக்கியமான சுழல் பந்து வீச்சாளர்களாக இந்திய அணியில் இடம் பிடிப்பார்கள் என்பதுதான் பல பேரும் கருதுகின்ற விடயம். ஆனால் ஆஸ்திரேலியாவின் கிளென் மேக்ஸ்வெல் இந்த பிக் பேஷ் லீக் போட்டிகளுக்கு முதல் இந்தியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் எங்கேயாவது ஒரு இடத்தை பிடிக்க வேண்டும் என்று ஒரு ஷெஃபீல்ட் ஷீல்ட் போட்டியில் ஆடுவதற்கு விடைந்திருந்தார். ஆனால் அவரது உபாதை இப்பொழுது அவரை ஷெஃபீல்ட் ஷீல்ட் போட்டிகளில் ஆட வைக்க முடியாமல் போயிருக்கிறது. இதையடுத்து அவரால் ஷெஃபீல்ட் கிண்ண போட்டிகளில் ஆட முடியாது போகும் என்பது உறுதியான விடயம். இந்தியாவின் 11 அணி குறித்த பல்வேறு கேள்விகள் இங்கே இருக்கின்றன. யார் யார் ஆடப்போகின்றார்கள், என்னென்ன குழப்பங்கள் இருக்கின்றன என்ற விடயம். ஒன்று, ஜஸ்பிரீத் பும்ரா தலைவராக இருப்பார் என்பது உறுதியாக தெரிகின்ற விடயம். மற்றபடி வேறு விடயங்கள் இப்போதைக்கு நாங்கள் உறுதியாக சொல்ல முடியாமல் இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இப்பொழுது இந்தியாவை பொறுத்தவரையில் ஆடுகளத்தின் தன்மை ஒரு பக்கம் இருக்க, ரவீந்திர ஜடேஜாவுக்கு இடம் இருக்காது என்பதுதான் இங்கே சொல்லப்படுகின்ற விடயம். அதுக்கிடையில் கௌதம் கம்பீரின் பயிற்றுவிப்பு இந்த தொடரோடு நின்றுவிடும் என்று ஊகம் கூறுகின்ற முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள், இந்திய வீரர்களும் இங்கே இருக்கின்றார்கள். அநேகமாக ஆடக்கூடிய இந்தியாவின் 11 கொண்ட அணியாக இந்த குழாமிலிருந்து ரோஹித் சர்மா, ஜஸ்பிரீத் பும்ரா உபதலைவர், ஆனால் அவர்தான் இந்த முதல் டெஸ்ட் போட்டியில் தலைவராக போறார். ஜெய்ஸ்வால், அபிமானி ஈஸ்வரன், சுப்மன் கில், விராட் கோலி, ராகுல் பண்ட், சர்ஃப்ராஸ் கான், துருவ் ஜூரேல் மற்றொரு விக்கெட் காப்பர், அஸ்வின், ஜடேஜா இரண்டு சுழல் பந்து வீச்சாளர்கள், முகமது சிராஜ், ஆகாஷ் தீப், பிரசித் கிருஷ்ணா, ஹர்ஷித் ராணா, நிதிஷ்குமார் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர் ஆகியோர் இங்கே இடம்பெற்றிருக்க. மோனி மோக்கலை பொறுத்தவரையில், இந்த ஜஸ்பிரித் பும்ராவை பொறுத்தவரையில் அவர் இயற்கையாகவே ஒரு அணிக்கு தலைமை தாங்கக்கூடியவர் என்று தன்னுடைய ஊகத்தை சொல்லியிருந்தார். நிதிஷ்குமார் ரெட்டிக்கு அறிமுகம் கிடைக்கும் என்று கருதப்படுகின்ற வேளையில் இந்த தொடரில் முதல் போட்டியிலே அவரை அறிமுகப்படுத்தப் போகின்றார்கள் என்பதுதான் இப்பொழுது பல பேர் கேட்டுக்கின்ற முக்கியமான கேள்வி. இன்னொரு பக்கம் இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவிலும் பல்வேறு வீரர்களுக்கான உபாதைகள் மற்றும் இதர முக்கியமான விடயங்கள் இங்கே இருக்க, கலீல் அகமதின் உபாதை அவரை அணியை விட்டு இப்பொழுது நீக்கி இருப்பதாக தெரிகிறது. எனவே இதையடுத்து இப்பொழுது வேறொரு வீரரை உள்ளே கொண்டு வர வேண்டிய நிர்பந்தம் இந்தியாவுக்கு ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. அந்த மாற்றமும் இந்தியாவினால் உடனடியாக நிகழப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அந்த மாற்றங்களோடு சேர்த்து இந்த போட்டி, அதாவது இடம்பெறப் போகின்ற பேர்த் போட்டி, பேர்த்தின் ஆடுகளும் எவ்வாறு இருக்கும், இரண்டு அணிகளிலும் யார் 11 இடம்பெறப் போகின்றார்கள் என்ற விவரங்களை நாளை தினம் பிற்பகல் வேளையில் உங்களுக்கான தனி காணொலியாக கொண்டு வர காத்திருக்கிறேன். இப்போது நண்பர்கள் ஒரு சிலர் கருத்துக்களை பார்த்துக் கொண்டு விடைபெறலாம் என்று நம்புகிறேன். மாஸ்டர்ஸ் லெஜண்ட் போட்டி அதை பற்றி சொல்லிவிட்டேன். T10 போட்டி பற்றி சொல்லுங்கன்னா, T10 போட்டிகள் வருகின்ற டிசம்பர் மாதம் இடம்பெற போகணும். போட்டி நெருங்கும் போது அதை பற்றிய விடயங்களை கொண்டு வரலாம். அதுபோல 24, 25 இடம்பெறுகின்ற IPL பற்றியும் பல பேர் கேட்டிருந்தீர்கள். தனி காணொலிகளை கொண்டு வரலாம் என்று நான் நம்புகிறேன். ஓகே நண்பர்கள் பல கருத்துக்களை நிறைய பேர் வழமையை விட அதிகமான ஒரு டீம் ஆஸ்திரேலியா பதட்டமாக இருக்கான்னு சொல்லி தில்தன் தங்குதுரை கேட்டு, இல்லை ஆஸ்திரேலியா உறுதியாக இருப்பதாக தெரிகிறது. இந்தியாவுக்கு ஏதாவது ஒரு பதற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆஸ்திரேலியா விரும்பி இருப்பதாக தெரிகிறது. ஆளுங்கட்சி அனைத்து ஆசனங்களை பெறப்போவது செய்தி உண்மையா என்று திரும்ப பிரதிச்சு, ஆளுங்கட்சி அனைத்து ஆசனங்களையும் இல்லையே, தேர்தல் முடிந்து விட்டதானே. இப்ப 159 ஆசனங்கள் அவர்களுக்கு, அவ்வளவுதான். அதுக்கு மேலதிகமான ஆசனங்கள் எல்லாம் எதிர்கட்சிகளுக்கு தான். எனவே 159 ஆசனங்கள் இருக்கின்றன. அப்படி அனைத்து ஆசனங்களை பெற முடியாது. நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு குழப்பத்தில் நீங்கள் இந்த கேள்வியை கேட்டுக்கின்றீர்கள் நம்புகிறேன். 225 ஆசனங்களில் 159 ஆசனங்கள் ஆளுங்கட்சி, அதான் விஷயம். ரொம்ப ஃபீல். நவூசா நசீர் மிகச்சிறந்த ஒரு வேட்பாளரை கொழும்பு மக்கள் இழந்து விட்டார்கள். சரி, நன்றி. என் மீது வைத்திருக்கின்ற அன்புக்கு நம்பிக்கைக்கு நன்றி. மக்கள் ஏதோ ஒரு தெரிவை மேற்கொண்டுகிறார்கள், அதிலே நான் அவர்களது நம்பிக்கையை வெல்லவில்லை என்று சொல்லி தெரிகிறது. இனி வெல்வதற்கான முயற்சி அடுத்தடுத்த கட்டங்களில் எடுக்க வேண்டும், அவ்வளவுதான். நீண்ட நாட்களுக்கு பிறகு நேரலையில் அகில் கண்ணாய் வந்திருக்கின்றனர். மகிழ்ச்சி, சந்தோஷம். பவி பவித்ரன், வியாஸ்காந்த் சத்தமே இல்லை இல்லை, அவர் இன்று ஒரு போட்டியில் ஆடி இருக்கிறார். அந்த போட்டி பற்றிய விவரங்களை நாளை தினம் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். செழிப்பான முகம் இன்று என்று ஹாய்படி சொன்ன, அப்படியா? நேற்றை விட இன்று செழிப்பா இருக்கா? சரி, சந்தோஷம். ரெஸ்ட்ல இருந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனா சந்திமால் விளையாடுறாரா தென்னாப்பிரிக்க போட்டி? நிச்சயமா அவர் இப்போது இருக்கின்ற ஃபார்மில் அவரை எடுக்காமல் இருப்பார்களா? ஹார்திக் ஹாசன் அண்ணா ஆஸ்திரேலிய ஃபுட்பால் டீம்ல இலங்கை தமிழ் பிளேயர் விளையாடுகிறார், வேலுப்பிள்ளை, நிஷான் வேலுப்பிள்ளை. சோசியல் மீடியால அவர் அடிச்ச கோல் வீடியோ வைரல் ஆகிட்டு நிஷான் வேலுப்பிள்ளை. ஆமா தெரியும் சகோதரா ஹார்திக் ஹாசன், நீங்க தொடர்ந்து என்னுடைய நேரலை பார்த்திருந்தால் நான் நிஷான் வேலுப்பிள்ளையை பற்றி அவர் ஆடிய முதல் போட்டிக்கு பிறகே கொடுத்த அறிமுகம், அதை பற்றி சொன்ன விடயங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எனவே அவரை பற்றி நான் ஆரம்பத்திலே சொல்லிவிட்டேன். இலங்கை பேட்டர்ஸ் ககிசோ ரபாடாக்கு மாஸ்டர் பிளான் பண்ணணும், எனி தாட்ஸ் அண்ட் நிஷாந்த் ரவீந்திரகுமார் சொன்ன உண்மைதான். ககிசோ ரபாடா மட்டுமல்ல, மார்க்கோ யன்சனும் எங்களுக்கு ஆபத்தானவர். இடதுகை வேகப்பந்து வீச்சு, அதுவும் உயரம் மிக ஆபத்தானவராக இருப்பார். கொட்சேக்கு எதிராக நாங்கள் ஒரு நாள் போட்டிகள் தரமாறி இருந்தோம். ஆனால் ஒரே ஒரு ஆறுதல், லுங்கி இங்கிடி இந்த தொடரில் ஆட மாட்டார். அவரது உபாதை தென்னாப்பிரிக்காவுக்கு ஒரு பெரும் இழப்பு தான் இங்கே சொல்ல வேண்டியிருக்கிறது. பொதுவான கிரிக்கெட் ரசிகனா ஹர்திக் பாண்டியாவுக்கு முதலிடம் மட்டற்ற மகிழ்ச்சி என்று குகன் சொல்லிட்டார். உண்மைதான், அவரது திறமையான வீரர் முன்னேறி இருக்கின்றார், அவரை வாழ்த்துத்தான் வேண்டும். ஒரு பக்கம் இங்கே ஓகே, திலீப பிரதீக்ஷா அந்த கேள்வியை கேட்டது, அந்த கேள்விக்கு பதில் வழங்கியிருந்தேன். ஆஸ்திரேலியா ஃபுட்பால் டீம் ஹர்திக் ஹாசன் சரி, அது சரி. கேன் வில்லியம்சன் பற்றி சொன்னேன். நிஷாந்த் ரவீந்திரகுமார் கேட்டிருப்பேன் நம்புகிறேன். மீண்டும் அவர் வந்துவிட்டார். தன்னுடைய பிராந்திய அணிக்காக ஆட ஆரம்பித்து விட்டார். பவன் ரத்நாயக்கவுக்கு ஏன் சான்ஸ் கொடுக்குறாங்க? இல்லை, பவன் ரத்நாயக்க இன்னும் தன்னை வெளிப்படுத்த வேண்டும். இலங்கை அணியில் எந்த இடத்தில் இடம் கொடுப்பது அவருக்கு? அவர் முதல் தர போட்டிகளில் சிறப்பாக ஆடி வருகின்றார். ஒரு நாள் அணியில் இடம்பெறுவதற்கு அவருக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது விரைவில். ஆனால் டெஸ்ட் அணியில் இடம்பெறுவதாக இருந்தால் மேத்யூஸ் இல்லாவிட்டால் சந்திமால் போன்ற யாரோ ஒரு மூத்த வீரரை அணியில் விலக்க வேண்டும், இல்லாவிட்டால் ஓய்வு பெற வேண்டும் இல்லையா? சவுதி அனௌன்ஸ் டெஸ்ட், ஆமாம், அதை பற்றி நான் சொல்லியிருந்தேன் ஒரு சில நாட்களுக்கு முதல். டெஸ்ட் போட்டிகளிலிருந்து இறுதியாக இங்கிலாந்துக்கு எதிராக இடம்பெறுகின்ற தொடருக்கு பிறகு அவர் ஓய்வு பெறப் போகின்றார். அதை பற்றியும் நான் சொல்லியிருந்தேன். இனி தொடர் இடம்பெறும் போது அதை பற்றி பார்க்கலாம். ஒன் டே டீம் ரேங்கிங் போடலாம்னா ஸ்ரீலங்கா டீம் 6 இடத்துல இருக்கு சொன்னேனே. இந்த நாளில் உங்களுக்கு இந்த நேரலையில் சொன்னேன் அதை பற்றி நான் நினைக்கிறேன். அதுக்கு முதலே நீங்கள் இந்த கேள்வியை போட்டுக்கொண்டீர்கள் போட்டு தருகிறேன். ஜனத் லியனகே டெஸ்ட் அணியில் இடம்பெற மாட்டாரா? இவர் டெஸ்ட் துடுப்பாடுவார். ஆனால் இப்போதைக்கு அணியில இடம் தேவையில்லை இல்லையா? அணியை நிரப்பி இருக்கின்றோம் நாங்கள். நல்ல துடுப்பாடு வீரர் அணியில் இடம்பெறுகின்றார்கள். மேலதிக வீரர்கள் ஒருவராக இவரை வைத்துக் கொள்ளலாம் நாங்கள் இப்போதைக்கு. மதுஷன் சேதுபதி, முகமது ஷிராஸினுடைய பந்துவீச்சு வேகம் மற்றும் ஸ்விங் இல்லாமல் இருக்கிறது. உண்மைதான், அவருடைய வேகம் இன்னும் 135 கிலோமீட்டரை தாண்டவில்லை. சராசரி வேகம் 130 132 தான் இருக்கிறது. அதுபோல ஸ்விங்கை பொறுத்தவரை அவர் லைன் மிகச்சிறப்பாக இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் அவுட் ஸ்விங் பந்துகளை அவர் அதிகமாக வீச வேண்டும். இன்ஸ்விங் பந்துகள் தானாக இயல்பாக அவருக்கு வருகிறது. அந்த வேகத்தோடு சேர்த்து அதுவும் வந்தால் அணியில் அவரது இடம் உறுதியாக இருக்கும். ஏன் ஒரு நாள் டீம் ரேங்கிங்ல 6ஆம் இடத்துல இருக்கு? என்ன போடல, எனக்கு விளங்கல. முகிலம் வண்ணம் கேட்டது எனக்கு புரியவில்லை. சொன்னேன் 6ஆம் இடத்தில் இருப்பதாக சொல்லியிருந்தேன் இல்லையா? Champions Pakistan vs India clash hot topic waiting for final update. Nishanth Ravindrakumar, இப்போதைக்கு ஃபைனல் அப்டேட் நான் சொன்னதுதான். இந்தியா போகாது, பாகிஸ்தான் இந்தியாவை வர சொல்லி சொல்கிறது. கண்டா வர சொல்லுங்கன்னு ஐசிசிக்கு பாகிஸ்தான் சொல்லி இருக்கிறது. ஐசிசியிடம் டிமிக்கி கொடுத்து கொண்டிருக்கிறது இந்தியா. நேதன் லயன் ஒவ்வொரு முறையும் பண்டை அவுட் ஆக்குவார். ரிஷாப் நல்ல பிளேயர் தான், ஆனால் லயன் ஸ்பின் வெறுப்பாக்கும் அவரை என்று ரஜீவ் உதயகுமார். உண்மைதான். இடதுகை துடுப்பாட்ட வீரர்களுக்கு பொதுவாக ஆஸ்பின் பந்து வீச்சாளர், அந்த நகிங் ஆஸ்பின் லென்த் என்று சொல்வார்கள். இப்போ அஸ்வின் முரளியெல்லாம் வேறு ரகம், நேத்தன் லயன் போன்றோர், மஹீஷ் தீக்ஷன போன்றோர் வேறு ரகம். அவர்களது பந்து வீச்சில் உண்மையில் தடுமாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தலைவர் நம்பர் 1 ரேங்கிங் ஹர்திக் ஹாசன், உங்க தலைவர் இல்லையா ஹர்திக் பாண்டியா? சரி, சந்தோஷமாக இருப்பீர்கள். அபுதாபி T10 நாளை ஸ்டார்ட் ஆகுது. ஓ ஹயஸ்கான், அபுதாபி T10. எனக்கு இந்த T10 போட்டிகள் அப்படியான விஷயங்கள் மீது அதிகமான அக்கறை இருப்பது கிடையாது. நீங்க ஞாபகப்படுத்திய காரணத்தால் அபுதாபி T10 league போட்டிகள் நாளை ஆரம்பிக்கிறதா? ஓ, முதல் போட்டி, ஆமா, 5 மணிக்கு ஆரம்பிக்கிறது. சரி, அந்த குழாம்களை எல்லாம் பார்த்திருப்பீர்கள். போட்டிகள் இடம்பெறும் போது நான் அந்த விடயங்களை கொண்டு வருகிறேன். இதில் அதிக அளவு முக்கியத்துவத்தை நான் செலுத்துவதில்லை. காரணம், சர்வதேச போட்டிகள் இருக்கும்போது அதிக அளவு முக்கியத்துவம் செலுத்த வேண்டிய தேவையில்லை என்று நம்புகிறேன். ஆனால் சர்வதேச நட்சத்திரங்கள், இலங்கை நட்சத்திரங்கள், இலங்கை நட்சத்திரங்கள் பிரகாசிக்கும் போது ஸ்கோர் வீரர்களோடு சேர்த்து கொண்டு வருகிறேன். ஓகே, நன்றி தம்பி.
ஞாபகப்படுத்தியதுக்கு. சலீம் கான், இல்லை சகோதரா, இது நம்பித்தான் ஆக வேண்டும். நாங்களும் நம்பவில்லை தான். தேர்தல் முடிவு வரும்போது, தேர்தல் வாக்களிக்க செல்லும் வரை, இல்லாவிட்டால் வாக்களித்து வாக்குகள் எண்ணப்படும் வரை கூட நம்பி இருந்தோம். என்ன செய்ய, அரசியல் என்றால் அப்படித்தானே, அது மக்களது நாடி பிடித்து நாங்கள் அறிந்து கொடுத்தான் வேண்டும். இந்த முறை வீசிய அலை அப்படி ஒரு அலை, தாண்டுவோம், அதை கடந்து வருவோம், திருத்திக் கொள்வோம். மதீஷ பத்திரன டெஸ்ட் அணியில் இடம்பெற மாட்டாரா? அவர் ஒரு நாள் அணியில் இடம்பெறுவதை அவரது உபாதையை தாண்டி வருவது சிக்கலாக இருக்கிறது. அவர் இன்னும் தன்னை டெஸ்ட் பந்து வீச்சாளராக வளர்த்துக் கொள்ள வேண்டும். இப்போதைக்கு டெஸ்ட் அணியில் அவர் இடம்பெறுவதை பற்றி நாங்கள் யோசிக்க முடியாது. டர்பன் ஹிஸ்டரிக் டெஸ்ட் 1க்கு ரீசன் கேஜேபி அவர் டெஸ்ட் டீம்ல இல்ல. இப்போது அவர் ஒரு நாள் அணியில் கூட இடம்பெறவில்லை. அவருடைய ஃபார்ம் அவ்வாறு இருக்கிற சகோதரர், ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அவர் டெஸ்டில் மிகச் சிறப்பான முறையில் ஆடியும் ஒரு சில மாதங்களிலேயே அவர் அணியை விட்டு நீக்கப்பட்டதையும் நான் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். ஸ்ரீலங்கா T10 December மாதம் இடம்பெறும். அதை பற்றி திகதிகள் எல்லாம் சொல்லி அணிகளின் விவரங்களை சொல்லியிருந்தேன். இனி முழுமையான விடயங்களை போட்டிகள் கிட்ட போது சொல்கிறேன். 116 ஆசனங்கள் தான் ஆளுங்கட்சி பக்கம் இருப்பதற்கு ஆசனங்கள் இல்லாமல் 40 பேர் எதிர்கட்சி ஆசனத்தில் அமர வேண்டும் தற்காலிகமாக. ஜெய் பத்மநாதன். உண்மை அது அப்படித்தான் அங்கே ஆசன வகுப்புகள் இருக்கின்றன. ஆனால் எதிர்கட்சி ஆசனங்களும் அவர்கள் இருந்தாலும் அப்படியே வளைவாக, அதாவது ஒரு ஓவல் ஷேப் இருக்கின்ற இந்த பாராளுமன்றத்திலே, இல்லாவிட்டால் சதுர ஷேப் இருக்கின்ற பாராளுமன்றத்திலே இந்த பக்கம் 116 பேரும் அந்த பக்கம் 43 பேரும் இருப்பார்கள். 159. அதை பற்றி இன்றைய நாள் செய்திகளின் விவரங்களிலே கொண்டு வருகிறேன். சரி, விளையாட்டு விஷயங்களாக இருந்தாலும் அரசியல் நாட்டில் அக்கறை கொண்டவர்களாக இங்கே நண்பர்கள் இருப்பது சந்தோஷம். அவர்கள் தெரிவித்திருந்த விடயத்தை இங்கே கொண்டு வந்தார். அதைத்தான் நம்மவர் சொன்னாரோ தெரியவில்லை, ஆளுங்கட்சி முழுக்க நிரப்பி இருக்கிறது என்று சொல்லி சொன்னாரோ தெரியவில்லை ஆரம்பத்தில் ஒரு நண்பர். சரி, இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். நாளைய தினம் ஆஸ்திரேலிய இந்திய அணிகளுக்கு இடையிலான பார்டர் கவஸ்கர் தொடர் பற்றிய முன்னோட்டத்தோடு உங்களை சந்திக்கிறேன். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.